சற்று முன் வந்த ஒரு முக்கியமான தகவல் மக்களே, அதாவது என்னவென்று பார்த்தீங்கன்னா, திமுகவில் கூட்டணி வைத்துக்கொள்ள ஆர்வமாக உள்ளது நமது நாம் தமிழர் கட்சி. அதை விட வந்து பார்த்திங்கன்னா கூட்டணியே வைத்து விட்டது நமது நாம் தமிழர் கட்சி என்று கூறலாம். அதாவது வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் திமுக வெற்றி பெற்றே ஆக வேண்டும். ஏனென்று வந்து பார்த்திங்கன்னா கடும் போட்டி வந்து இருக்கிறது. யார் யாருக்கு அப்படின்னா திமுக மற்றும் தவெக. அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் கூறியிருப்பார், வரும் தேர்தலில் இரண்டே பேருக்குத்தான் போட்டி, ஒன்று தவெக, இன்னொன்று திமுக. அது மட்டும் இல்லை, திமுக ஒரு தீய சக்தி, தவெக ஒரு தூய சக்தி என பல பிரச்சனைகள் பல வார்த்தைகளை அவர் வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தி கூறியிருப்பார். இதனை அடுத்து மக்களே, ஆகையால் வரும் தேர்தலில் வெற்றி பெற்று ஆக வேண்டும் என்றால் திமுக பல கட்சிகளையே கூட்டணி வைத்து கொள்ள வேண்டும். குறிப்பாக இப்பொழுது நிறைய கட்சிகளுடன் கூட்டணியில் தான் இருக்கிறது. ஆனாலும் இது பத்தாது. ஏனென்று பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு இளைஞர்களின் ஆதரவு அதிகமாக உள்ளது. அதாவது தொண்ணூற்றி எட்டு சதவீத இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா நமது தவெக தலைவர் விஜய் அவர்களுக்கு தான் ஆதரிக்கிறார். இந்த தொண்ணூற்றி எட்டு சதவீத இளைஞர்களும் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டளிக்கக்கூடிய இந்திய குடிமகனாகத்தான் இருக்கிறார்கள். இதனை அடுத்து இன்னும் அவர்கள் குடும்பத்தில் இருக்கும் பெரியோர், வயதானவர் என முதியவர் என பல பேர் வந்து பார்த்திங்கன்னா விஜய் தான் வர வேண்டும் என ஆசையுடன் இருக்கிறார்கள். இதனையடுத்து வரும் தேர்தலை வெற்றி பெற நமது திமுகவுக்கு வேறு வழியே இல்லை. பல கட்சிகளை கூட்டணி வைத்து கொள்ளாதால் வெற்றி பெற முடியும். அதிலும் குறிப்பாக நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைத்து கொண்டால் மிகவும் ஒரு அருமையான வெற்றியை காணலாம் என நமது திமுகவின் பொதுச் செயலரான இப்பொழுது முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் ஐயா அவர்கள் நினைத்து இதனை அதிகாரப்பூர்வமான தகவலாக மாற்றுவார்கள் என எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்க்கலாம் மக்களே. இன்னும் ஓரிரு நாட்கள் தான் இருக்கிறது, அதாவது ஓரிரு மாதங்களே இருக்கிறது தேர்தல் வருவதற்கு. அனைத்து கட்சிகளும் மும்முரமாக தன் கட்சியின் வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றன. யார் யாருக்கு எவ்வளவு தொகுதி என எவ்வளவு சீட் என பிரித்து கொண்டிருக்கிறது அனைத்து கட்சிகளும். இதில் அதிமுக வாக்குறுதிகளை இப்பொழுது சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்று. மக்களே, இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.